வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் புதுவை சுதாகர். இன்றைய தினம் நம்ம காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரைகிளிசரைடை பற்றின ஆல்ரெடி ஒரு பதிவு வந்து பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்ட கேள்வி தான், ட்ரைகிளிசரைடை வந்து நம்ம வாழ்க்கை முறை மாற்றத்தினாலேயே குறைக்க முடியுமா? அதாவது மாத்திரைகள் இல்லாமல் வித்தவுட் மெடிசின் நம்ம லைஃப் ஸ்டைலை மேனேஜ் பண்ணுறதுனால ட்ரைகிளிசரைட்டை குறைக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான காணொலி தான் என்று தொடர்ந்து பாருங்கள். இது நம்ம சேனல் புதுவை சுதாகர். நம்ம சேனல் நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். இசிஜி சம்பந்தமான வீடியோ, கார்டியாக் இன்வெஸ்டிகேஷன் பற்றின வீடியோ, பிளட் டெஸ்ட் பற்றின வீடியோ, மேலும் பல்வேறு மருத்துவம் சம்பந்தமான பல்வேறு குறிப்புகளும் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Normal triglyceride value one fifty வரைக்கும் இருக்கலாங்க. ஒன் ஃபிஃப்டி மில்லிகிராம் பர் டெசிலிட்டர்னு சொல்லுவாங்க. இந்த நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்கும்போது அதை நார்மல் ட்ரைகிளிசரைட் நம்ம எடுத்துருக்கலாம். ஆனால் நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு வரைக்கும் இருக்குன்னு வச்சிங்களேன், அதை பார்டர் லைன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த நேரத்துலையும் நமக்கு மெடிசின் தேவைப்படாது. ஆனால் கொஞ்சம் பார்டர் லைனுக்கும் மேலே போகும்போது இரநூறுலேருந்து நானூறு வரைக்கும் இருக்கும்போது கண்டிப்பாக ஹை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஹை லெவல் ஆஃப் ட்ரைகிளிசரைட்னு எடுத்துக்கலாம். ஆனால் நானூறுக்கும் மேலே அந்த வேல்யூ போகுதுன்னா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்செல்லாம் இருக்குன்னா வெரி ஹை ட்ரைகிளிசரைட், கண்டிப்பாக மெடிசின் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்போ எந்த லெவல் வரைக்கும் ட்ரைகிளிசரைடு இருக்கும்போது நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட், அதாவது வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் போது இந்த ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா, நானூறு வரைக்கும், நானூறுக்குள்ளார உங்களுக்கு வேல்யூ இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். பர்டிகுலராக ஏஜ் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உள்ளார இருக்கும்போது நீங்கள் வந்து விகரஸான எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலையோ நம்ம சொல்லக்கூடிய பல்வேறு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறதுனாலையோ கண்டிப்பாக இந்த ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறைக்கலாம். பியாண்ட் ஒரு ஏஜ் வந்து ஃபிஃப்டிக்கு மேலே போகுதுன்னா கண்டிப்பாக உங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணி மாத்திரை ஏதாவது எடுக்கணும்னா அதை எடுத்துட்டு அது கூடவே வந்து நீங்கள் லைஃப் ஸ்டைலை மேனேஜ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையினே எடுத்துக்கலாம். ஓகே சார், எனக்கு வந்து ட்ரைகிளிசரைட் வேல்யூ வந்து ஒரு ஐநூறுக்கு மேலே இருக்குன்னா கண்டிப்பாக நான் மருத்துவரை பார்த்து அதற்கான மாத்திரைகள் கொடுத்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு தான் நான் வந்து ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறைக்கணும். என்னோடய வேல்யூ வந்து லெஸ் தென் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது நானூறுக்கும் கம்மியாக இருக்குதுன்னும் போது நான் கம்பல்சரி மெடிசின் எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் முதல்ல வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி பார்க்கலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு குறையுதுன்னு வச்சிங்களேன், அதை ஃபாலோ பண்ணும்போது, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட நார்மல் லிமிட் வரைக்கும் வித்தவுட் மெடிசினே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி குறைச்சிடலாம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணால் ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையும்? மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, ட்ரைகிளிசரைட் சேர்றதுக்கு அதிகப்படியான கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புல இருக்கிறதுனால, நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் ஸ்டோரேஜுக்கு போகுது. அதனால தான் ரத்தத்தில் வந்து ட்ரைகிளிசரைடோட வேல்யூ வந்து அதிகமாக காட்டுதுன்னு சொல்லலாம். இதை குறைக்கிறதுக்கு முதல் விஷயமா நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். அதாவது வாக்கிங் மாதிரியான விஷயங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு வாக்கிங் பண்ணுவோம். ஸ்வெட் வர அளவுக்கு உடம்புல மெட்டபாலிக் சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய அளவுக்கு நம்மளோட உடற்பயிற்சி இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரைகிளிசரைடோட வேல்யூ வந்து குறையும். ரெண்டாவது விஷயம்னு பார்த்தோம்னா உணவு பழக்கம். அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம தவிர்த்துட்டு கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கக்கூடிய உணவு வகைகள், பழ வகைகள், காய்கறிகளை இது அதிகமாக நம்ம சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக ட்ரைகிளிசரைடோட வேல்யூ கம்மியாகும்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் ஆல்கஹால். இப்போது ஆல்கஹால் எடுக்கிறவங்க சாதாரணமாக ஒரே ஒரு நாள் ட்ரிங்க் பண்ணால் கூட ட்ரைகிளிசரைடோட வேல்யூ வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, ஆல்கஹால்ன்றது முழுக்க முழுக்க ஒரு சேச்சுரேட்டட் சுகர்னே சொல்லலாம். அப்படி திடீர்னு சடனாக ஒரு ஹை சுகர் வேல்யூ எடுக்கும்போது பிளட்டில் தான் காமிக்க போகுது. நீங்கள் நார்மலாக ட்ரைகிளிசரைடுக்கு பிளட் டெஸ்ட் கொடுக்க போகிறீங்கனாலே ஆல்கஹால் எடுத்தவங்க ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் தொடர்ந்து எடுக்கிறவங்க எடுத்தாங்கன்னா நார்மலாகவே அதிகமாக தான் காமிக்கும். ஏன்னு பார்த்தோம்னா இந்த சேச்சுரேட்டட் சுகர் பிளட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஆல்கஹால் எடுக்காமல் குறைக்கிறது வந்து கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறைக்குன்னே சொல்லலாம். அடுத்த முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ் லெவல். நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மியாக வச்சுக்கும் போது இந்த ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடைசியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வெயிட் லாஸ். வெயிட் அதிகமாக இருக்கக்கூடாது, வெயிட் வந்து குறைச்சி வச்சுக்கிறது ட்ரைகிளிசரைட்டை குறைக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு விஷயமே எடுத்துக்கலாம். என்னதான் இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உணவு கட்டுப்பாடு, நல்ல எக்ஸசைஸ், ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் நல்லா நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உணவில் என்னென்ன விஷயங்கள்லாம் சேர்த்துக்கணும், அதாவது ஹை டென்சிட்டி லிப்பிட் இருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்துக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெயிட்டை வந்து கம்மியாக வச்சுக்கிறது. இது எல்லாமே ட்ரைகிளிசரைட் வேல்யூவை குறைக்கிறதுக்கு உதவுனே சொல்லலாம். ஓகே நண்பர்களே, இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குன்ற நம்பிக்கையோட மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் புதுவை சுதாகர். நன்றி, வணக்கம்.